எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் பயன்படும். வன்னியர்களுக்கான மிகப்பெரிய ஒரு தொழில் முனைவோர் கண்காட்சியை சோழர் வணிகர் சங்கம் வருகின்ற மே 5ஆம் தேதி திருவண்ணாமலையில் நடத்த போகிறாங்க, 4வது ஆண்டாக. இந்த செய்தியை நம் மக்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ளணும். அதே போல உங்களுடைய ஊர்கள் பக்கம் இல்லை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தொழில் வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழில் பற்றிய விஷயங்களை மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். குறிப்பாக வன்னிய மக்கள் மத்தியில் இந்த தொழிலை நம்ம எடுத்துகிட்டு போய் சேர்த்து நம்ம மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மே 5 திருவண்ணாமலையில் நடக்கிற சோழர் வணிகர் சங்கம் நடத்தும் இந்த தொழில் முனைவோர் கண்காட்சியில நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டால் அமைத்து உங்களுடைய தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வர அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தலாம். ஒவ்வொரு ஸ்டாலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாங்குவதாக சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே போல தொழிலில் இருக்கிற மிகப்பெரிய ஆளுமைகள் அந்த கண்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்துக்கிறாங்க, கருத்தரங்கு நடத்த போகிறாங்க. ஒரு தொழிலை எப்படி நடத்தணும், ஒரு தொழில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும், அந்த தொழிலை எத்தனை ஆண்டுகள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்ற எல்லா விஷயங்களும் செய்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி பாரம்பரிய நெல் விதைகளோ இல்லை மற்ற விதைகளை பற்றிய விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எடுத்து கூறுவதற்காக பல நம்மாழ்வார் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருந்த அந்த பாரம்பரிய விவசாயத்தை பண்ணிட்டு இருக்கிற நம் சமூகத்தை சார்ந்த மிகப்பெரிய ஆளுமைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கலந்துக்கிட்டு நமக்கான அனைத்து விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போறாங்க. இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் நம்மளுடைய திருவண்ணாமலை மண்ணில் ஆண்டாள் சிங்காரவேலு திருமண மண்டபத்தில் தான் நடக்க போகுது. நீங்க உங்களுடைய தொழில் அது எதுவாக இருந்தாலும் சரி, நம் மக்கள் வந்து காஞ்சிபுரம் பட்டு நெய்கிறாங்க, ஆரணி பட்டு நெய்கிறாங்க, தருமபுரியில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு நெய்கிறாங்க, சேலம், மேச்சேரி, நங்கவள்ளி பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக தறி வைத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டு நெய்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் நகை கடைகள், பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்கிறவங்க, பல இடங்களில் பல தொழில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிற வன்னியர்கள் இருக்கிறாங்க. மல்லிகை பொருட்கள் ஹோல்சேலில் வந்து பார்த்தீங்கன்னா விற்கிறவங்க இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி காய்கறி மண்டி வச்சுட்டு இருக்கிற வன்னியர்கள் இருக்கிறாங்க. பழம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற வன்னியர்களும் இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட தொழில்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்கிற வன்னியர்கள் நீங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்டிவிட்டி. இப்போ நம்ம ஊர் சைடு வந்து இது கிடைக்குதுங்க, உங்க ஊர் சைடு இது கிடைக்குதுங்களா, இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸாக மாற்றலாம், இதை நாம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேர்க்கலாம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கான்டாக்ட் இருக்கு, எனக்கு அந்த இடத்துல கான்டாக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் நீங்க கண்டிப்பா ஒரு தொழிலை செய்யறோம் அப்படின்னா யாரோ ஒருத்தரோட நம்ம டைஅப்ல தான் இருப்போம். அது நண்பரா இருக்கலாம், இல்ல மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அவர்களோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிசினஸை வச்சுதான் நாம நம்மளுடைய பிசினஸை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துட்டு இருப்போம். அதே போல இந்த இடங்கள்ல இந்தந்த பிசினஸை பண்ணிட்டு இருக்கிற வன்னியர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் வன்னியர்களுக்கு தெரிந்ததுன்னா நாம அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா டைஅப் வைக்கலாம், அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிசினஸ் பண்ணலாம். அதே போல நம்ம மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் சேர்க்கலாம். அதே போல நம் வன்னியர்களும் நம் மக்கள் ஏதாவது ஒரு தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழில நாம உறுதுணையா நிற்கணும். அவங்களுடைய கடைகளுக்கு சென்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழிலை வந்து நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா பயன்பெறணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, யாரோ ஒரு கடைக்கே வந்து பார்த்தீங்கன்னா போறோம், ஒரு முஸ்லீம் கடைக்கு போறோம், ஒரு நாடார் வச்சிருந்தா போறோம், ஒரு முதலியார் வச்சிருந்தா போறோம், ஒரு வெள்ளாளர் வச்சிருந்தா போறோம், யார் வச்சிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்களாக வந்து போதுனா போறோம், மாமா மச்சான் சொல்லிட்டு போறோம். ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் போய் நம்மளுடைய அவருடைய கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்களை வாங்கிட்டு வந்து நாம பயன்படுத்துறோம். அப்படி இருக்கும் ஒரு விஷயத்துல ஒரு செட்டியார் கடை, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம சொல்லலாம். இப்படி இருக்கும் ஒரு விஷயத்துல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் இருக்கிற வன்னியருடைய கடைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்று நாம வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் வாங்கணும். அந்த பொருட்கள் தரமா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களும் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. கண்டிப்பா தரமான பொருட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல இவ்வளோ பெரிய ஒரு தொழில் கண்காட்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருவண்ணாமலை மண்ணில் வந்து நடக்க போது மே 5 அன்னைக்கு. கண்டிப்பா அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அந்த விஷயத்துல கலந்துக்கணும். அதே போல தொழில் முனைவோர்களா இருக்கிறீங்க, இல்லை தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய தொழிலை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த திருவண்ணாமலையில் நடக்கிற இந்த கண்காட்சியில நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டால் அமைத்து உங்களுடைய பிசினஸை வந்து பார்த்தீங்கன்னா அங்க தெரியப்படுத்தலாம். இதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க சோழர் வணிகர் சங்கம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை தொடர்பு கொண்டு நீங்க கண்டிப்பா அந்த நிகழ்ச்சிக்கு போகலாம். இல்லை நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு ஸ்டாலையும் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். ஆக்சுவலி இந்த விஷயத்தை நான் ஃபேஸ்புக் மற்றும் சோசியல் மீடியாவில் மட்டும்தான் பதிவு பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன், ஜஸ்ட் ஒரு போஸ்டா. பட் நாம் ஒரு காணொலியாக பதிவு பண்ணோம் அப்படின்னா ஒரு 1000 வன்னியர்களுக்கு போய் சேர்ந்ததுன்னா கூட அந்த 1000 வன்னியர்கள்ல ஏதாவது ஒரு வன்னியர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோராக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கேன். வன்னியர்கள் பெருமளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்து நம்மை சுற்றி இருக்கிற தொழில் முனைவோர்களை ஊக்குவிப்போம், அவர்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவோம். நம்மளுடைய மக்கள் செய்யும் தொழிலை நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி பயன்பெறுவோம். நாளைய தலைமுறையா இருக்கிற நம்ம பிள்ளைகள் கூட அந்த தொழிலை செய்வதற்கான ஒரு வழியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துவோம். ஃபினான்ஷியலா பொருளாதாரத்தில் வன்னியர்கள் நாம் வளர்ந்தால் மட்டும்தான் இந்த சமூகம் இன்னும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு புறம் அரசியல், ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், ஒரு புறம் வரலாற்று விஷயங்கள், இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவில் சிறந்த கல்வியில் வந்து நம்ம மேம்பட்டு வரது, அரசாங்க வேலை வாய்ப்புகள் அப்படின்னு ஏகப்பட்ட வழியில நாம இந்த சமூகத்தை முன்னேற்றினா மட்டும்தான் நாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்க முடியும். வன்னியர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.